அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா நரிக்குடியிலேருந்து ஒரு 10வது கிலோமீட்டரில் வீரசோழன் போகிற பாதையில் கட் ரோட்டில் கிராமத்துக்கு பின்னாடி நிலமா இருக்குது. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 90 சென்ட்டு. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தோட்டம் போடுறதுக்காக எல்லாம் வாங்கி நீட்டாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பக்கத்துலேயே இபி லைன்லேருந்து எல்லாமே இருக்குது. இந்த நிலம் மொத்தம் 2 ஏக்கர் 90 சென்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது அடுத்தவங்க நிலம். ஏன்னா அது அந்த விளம்பரத்துக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. ஏன்னா இந்த நிலத்தையும் அது போல் நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கலாம். நல்ல அருமையான ஒரு செம்மண் நிலம்தான். ஒரு கிராமத்துக்கு பின்னாடி டெட் எண்டில் இருக்குது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் விலை 5 லட்சம். 5 லட்சத்துக்கு குறைச்சி தரமாட்டாங்க. இந்த நிலத்தில் வந்து ஃபுல்லாக வேலிக்கருவை மரம் தான் இருக்குது. வாங்குறவங்க இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு தயார்படுத்தி வச்சுக்கலாம். இந்த நிலத்தில் ஒரு கிணறு கூட இருக்குது, பயன்பாட்டில் இல்லை, கிணறு இருக்குது. இந்த நிலத்துக்கு வடக்கு பகுதி பார்த்திங்கன்னா ஒரு கம்மாயினுடைய கடைசி பகுதி இந்த ஏரியா. அதனால் தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா நிலம். இந்த நிலத்துக்கு பக்கத்தில் அடுத்த கிராமம் வந்துடுது. பூரா தோட்டங்கள்லாம் நிறையா வச்சுருக்காங்க, விவசாயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது லோ பட்ஜெட் விரும்புகிறவங்களுக்கு இது நல்ல ஒரு நிலமாக இருக்கும். 3 ஏக்கருக்குள்ளே தான் இருக்குது. அதனால் கையெழுத்து சொத்து பார்த்திங்கன்னா நல்ல சுத்தமான சொத்து தான். கையெழுத்து 3 பேர் கொண்ட கையெழுத்து. அதனால் யாருக்காவது தேவைப்படுறவங்க என்னைய தொடர்பு கொள்ளுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேரும். பாருங்கள், நல்ல அருமையான செம்மண் நிலம்தான். இது பார்க்கையில் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இந்த நிலத்துக்கு அப்படியே வலது பக்கம் பார்த்திங்கன்னா கம்மா இருக்குது. இப்போ நான் அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கம்மாயை நீங்கள் அழகாக பார்க்கலாம். பாதை அந்த இருக்கா, இதுதான் கம்மா. தண்ணி கிடக்கு. இது கம்மாயினுடைய கடைசி பகுதி, தண்ணி கிடக்கு அந்த இடத்துல. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாதை வந்து இதுதான் பாதை. இப்போ இதுதான், இது ஒரு 15 அடி பாதை. அது பக்கத்து நிலத்துக்காரன் வாங்கி போடு. இந்த இப்போ இதுதான் தெளிவான பாதை. இதில் தான் நீங்கள் வரணும் இந்த நிலத்தை பார்க்குறதுக்கு. இது ஒரு நல்ல ஒரு அருமையான இடம். யாருக்காவது தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேட்டுக்கிட்டு சைட்டு விசிட்டுக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.